கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அற்புதமான இரவு நேரத்துக்காக ஆண்டவரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். உறங்குவதற்கு முன் உன்னதரோடு இந்த தலைப்பிலே நாம் தேவனுடைய வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். வார்த்தையின் வல்லமைகள் நாம் புரிய புரிய நம்முடைய ஆழ்மனதிலே ஒரு காரியத்தை திரும்ப திரும்ப நாம் யோசிக்க நினைக்க அதுவாகவே நம்முடைய வாழ்வு அமையும் என்பதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. ஆகவே வார்த்தைகளை நாம் அறிந்து கொள்ளுவோம், வாழ்விலே மாற்றங்களை காண்போம். செபிக்கலாம். எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம் அப்பா. எங்க வாழ்நாளிலும் கூட இந்த ஒரு நாளை நாங்கள் காணும்படி எங்களுக்கு செய்த இந்த மகா பெரிய கிருபைக்காக நன்றி சொல்லுகிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் வாழ்ந்திருக்க, நாங்கள் நன்றாயிருக்க, நாங்கள் எல்லாவற்றிலும் எல்லாவற்றாலும் நிரப்பப்பட, எல்லாவற்றுக்கும் மேலாக தலையாக எங்களுக்கு தந்தருளின இயேசு கிறிஸ்துவுக்காக நன்றி சொல்லுகிறோம். பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை எங்களுக்காக அனுப்பி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு கூட எழுந்து உன்னதங்களிலே உம்மோடு வலது பாரிசத்தில் உட்காரும்படி எங்களையும் உட்கார வைக்கும்படியான சிலாக்கியத்தை ஏற்படுத்தி தந்த தயவுக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த வேளையை நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, நீங்க பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். எங்களுடைய ஜென்ம சுபாவங்கள் மறைந்து உம்முடைய திவ்ய சுபாவத்திற்கு பங்காளிகளாய் மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். ஒரு ஆண்டவருடைய ஆவியை ஒரு மனிதன் பெறுவதற்கு முன்பாக இந்த பாடலை பாடுவது வழக்கம். அது ஒரு வேளை பரிசுத்த ஆவியை எனக்கு பெற வேண்டும், பரிசுத்த ஆவியை தாரும், எனக்குள்ளே அவை ஆளட்டும் என்று சொல்லுகிறவர்கள் இந்த பாடலின் வரிகளை எங்களோட சேர்ந்து பாடுங்க. ஊற்றப்பட வேண்டுமே உன்னதத்தின் ஆவி, உயிர்ப்பிக்க வேண்டுமே எங்கள் தேவா. ஊற்றப்பட வேண்டுமே உன்னதத்தின் ஆவி, உயிர்ப்பிக்க வேண்டும் எம்மை தேவா. முன்மாரியாக என்று பொழிந்திட்ட ஆவியை பின்மாரியாக இன்று பொழிந்திடுமே. என்னை அபிஷேகமே என் தலையை நனைக்க ஆவியால் நிரப்புமே. பாத்திரம் வழிந்தோடும் நீச்சல் ஆழம் மூழ்கியே நேசர் அன்பில் மகிழ அக்கினி அபிஷேகம் எந்த நாவல் தீர்ந்திடும். ஊற்றப்பட வேண்டுமே உன்னதத்தின் ஆவி, உயிர்ப்பிக்க வேண்டும் எம்மை தேவா. முன்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியை பின்மாரியாக இன்று பொழிந்திடுமே.
சரணம் எனக்கு தெரியல. ஆகவே தெரிந்தவைகளை நாம் ஆண்டவரோடு கூட இணைந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் எனக்கு ஊற்றம் ஊற்றம் தாரன்றதை விட இது கேட்டு நாம் ஆண்டவரை அனுபவிக்கின்ற ஒரு நிலைக்குள்ளாக நாம் இருக்கிறோம் என்பதை நாம் உணர வேண்டும். நாம் தொடர் போதனையாக நாம் மத்தேயு நற்செய்தி நூல் 3ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை பார்க்கிறோம். வாசிக்கிறேன். மத்தேயு 3:11. மனம் திரும்புவதற்கென்று நான் ஞானஸ்தானம் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறேன். எனக்கு பின் வருகிறவர் என்னிலும் வல்லவராக இருக்கிறார். அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல. அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார். பரிசுத்த ஆவியினாலும். இந்த நிலை என்ன என்பதை நேற்று தினத்தில் நாம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு பார்க்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்தை நாம் வாசித்தோம். அதிலே தேவனுடைய பரிசுத்த ஆவியை நாம் எப்படி பெற்றுக்கொள்வது, அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று அறிவித்ததை நாம் பார்க்கிறோம். நாம் காத்திருக்கிற ஒரு அனுபவம் நமக்கு மிக மிக அவசியம். காத்திருக்காமல் கழுகு போல எழும்ப முடியாது. நம்முடைய மனது இருக்கிறதே, அந்த ஆழ்மனது என்று சொல்லப்படுகிற உள்ளான மனுஷன் எப்படி பலப்பட முடியும்னா, நாளுக்கு நாள் வல்லமையாய் தேவனுடைய வார்த்தைகளை நாம் காத்திருந்து அனுபவிக்கிறவர்களாய் மாற வேண்டும்.
பலனடைய வேண்டும். காத்திருந்து பலனடைய வேண்டும்.
காத்திருங்கள் என்று ஆவியானவரால் கட்டளை பெற்றார்கள். ஆதி அப்போஸ்தலர்கள் காலத்திலே தேவன் தம்முடைய திட்டங்களை தெளிவாக நடத்தி இருக்கிறார். 5வது வசனத்திலே 4வது வசனத்திலே சொல்லப்பட்டபடி,
அன்றியும் அவர் அவர்களோடு கூடி வந்திருக்கும்போது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்களோ நாளுக்குள் பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள்.
ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுத்தார், நீங்கள் சில நாளைக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள். இன்றைக்கு நாம் காத்திருக்கு அன்றைக்கு போல எருசலேமில் அல்ல, நாம் இருக்கிற இடங்களிலே. எருசலேம் என்றால் தன்னுடைய வீடு குறிக்கிறதாக இருக்கிறது, நாம் இருக்கிற நிலையை குறிக்கிறதாக இருக்கிறது. அப்ப எருசலேமிலே நாம் காத்திருந்து நம்முடைய இருக்கிற இடங்களிலே தேவனை நாம் காத்திருந்து பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். பெறும் பொழுது என்ன நடக்கிறது அப்படின்னா, நாம் பலன் அடைகிறோம். என்ன பலன்? எல்லாவற்றிலும் பலன் அடைகிறோம். தேவன் நமக்கு அவருடைய பலத்தை நமக்கு தருகிறார். நம்முடைய பலத்தில் நடக்கிற வாழ்க்கையில கிறிஸ்தவம் என்பது தேவனுடைய பலத்திலே வாழ்கிற வாழ்வு.
இஸ்ரவேல் மக்களை நடத்தின விதங்கள் இதெல்லாம் நமக்கு ஒரு நிழலாட்டமாக பழைய உடன்படிக்கையிலே ஆவியானவரால் அவர்கள் ஆளுகை செய்யப்பட்டார்கள் என்றும் வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆனால் அவர்களால் சாட்சியான வாழ்க்கை வாழ முடியவில்லை. அதனாலதான் எழுதுறாரு 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்துல நினைக்கிறேன், எல்லாரிடத்திலும் நான் பிரியமாய் இருந்ததில்லை அப்படின்னு பதிவு பண்ணுவார். 1 கொரிந்தியர் 10:5. அப்படி இருந்தும் அவர்களில் அதிகமான பேரிடத்தில் தேவன் பிரியமாய் இருந்ததில்லை, ஆதலால் வனாந்தரத்திலே அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். இன்றைக்கு அழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தேவன் நம்மை அழைக்கவில்லை. நம்மை வாழ வைக்க நமக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரி பவர், ஏற்கனவே இழந்து போன அந்த விழுந்து போன மனநிலையில் இருக்கிறவனுக்கு புதிய புதிய ஆவியை நமக்கு அருளி, புதிய உடன்படிக்கை என்றாலே தேவன் நமக்கு செய்திருக்கிற மிகப்பெரிய திட்டம் என்னன்னா, நாம் ஏற்கனவே வாசித்த வேத பகுதி தான் அது. ஏசாயா 59ஆம் அதிகாரம் 21வது வசனம். உன்மேல் வைத்த என் ஆவி, நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகள் இது முதற்கொண்டு என்றைக்கும் உன்னை விட்டும் உன் சன்னதியை விட்டும் நீங்குவதில்லை என்று இது நான் அவர்களோடு செய்யும் என் உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ உடன்படிக்கையை தேவன் தந்திருக்கிறார். உடன்படிக்கையின் கீழே நாம் வாழ்கிறோம். நாம் பரிசுத்த ஆவியினால் ஆட்கொள்ளப்படுவது தேவனுடைய திட்டம். ஒரு இடத்துல ஞானஸ்நானம் பெற்றார்கள், ஆனால் பரிசுத்த ஆவி நிறைவை அவர்கள் அடையவில்லை. அப்பொழுது அங்க கைகளை வைத்தார்கள். ஒரு இடத்துல ஞானஸ்நானம் பெறாதவர்களிடத்திலே கைகளை வைக்கும் பொழுது ஆவியானவரை பெறுகிற அனுபவத்தை அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் நாம் வாசிக்கிறோம். ஆக ஆவியானவருடைய ஆளுகை நம் ஒவ்வொருவருக்குள்ளும் காணப்பட வேண்டும். ஒவ்வொருவருக்குள்ளும் ஆளுவதற்கு விட்டு கொடுக்க வேண்டும். ஆண்டவர் எந்த சுயத்திலும் தலையிடுகிறவர் அல்ல. சொல்றாங்க பவுல, நீ வேணாப்பா, ஆவியானவரால எச்சரிக்கப்படுறாரு, ஆனாலும் நான் எனக்கு கொண்டு போக நான் போய்தான் அவன் போனாரு. பயங்கரமான அடிபட்டு வெளியே விழுந்தார். இது வந்து போட்டாங்க வெளியில. சிலர் எச்சரிக்கப்படும் பொழுது நாம் அந்த வார்த்தைகளை கவனிக்க வேண்டும். கூடி வந்தவர்களுக்கு அன்றைக்கு கொடுத்தது பரிசுத்த ஆவியின் வல்லமைகள். அதன் பிறகு அவர்கள் எல்லாம் புறப்பட்டு பலப்பட்டு சாட்சிகளாக வாழ்ந்தார்கள். சாட்சிகள் என்ன? உலகத்தில போயிட்டு நான் எனக்கு என்ன அழைப்பு, நான் இப்படி செய்யணுமா இது செய்யணுமா கேட்கிற வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க நேரடியாக தேவனுடைய திட்டங்களிலே செயல்பட நீங்கள் ஆளுகை செய்யப்படுவீர்கள்.
ஆகவே அன்புக்குரியவர்களே, கிட்டத்தட்ட 109 பேர் அங்க அப்போஸ்தலர் மட்டும்தான் கூடி வந்தாங்க. 11 பேரு, 120 பேர் அங்கே கூடியிருந்ததாக சொல்லப்படுது. அப்ப 109 பேர் எக்ஸ்ட்ரா லேடிஸ், குடும்பம், அப்படியே பெண்கள்லாம் கூட இருந்திருக்காங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா, ஊழியத்துல தேவன் எல்லாரையும் அந்த தீர்க்கதரிசி மூலமா, யோவேல் மூலமா சொல்லுவாரு. அந்த வசனம் எடுங்க, யோவேல்ல அவர் வைராக்கியம் கொண்டு செயல்படுகிற தேவன். யோவேல்ல ஒரு தீர்க்கதரிசனம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 28:2-28 29 பாருங்க. அதற்கு பின்பு
மாமிசமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள்.
உங்கள் குமாரரும் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், உங்கள் மூப்பர் சொப்பனங்களையும் வாலிபர்கள் தரிசனத்தையும் காண்பார்கள்.
உங்கள் வாலிபர் தரிசனங்களையும் காண்பார்கள்.
ஊழியக்காரர் மேலும் ஊழியக்காரிகள் மேலும் அந்நாட்களில் என் ஆவியை ஊற்றுவேன்.
அந்நாட்களில் என் ஆவியை ஊற்றுவேன்,
இது இன்றைய காலகட்டத்திலே இவைகள் நடந்தேறி இருக்கிறது. இன்னைக்கு குடும்பமா ஊழியம் பண்றாங்க, தகப்பன் பிள்ளைகளாக ஊழியம் செய்கிற அனுபவங்கள் உண்டு. ஆவியில நிறைந்து வெளிப்பாடுகளை பெற்றவர்கள் உண்டு. வானத்திலும் பூமியிலும் அதிசயங்களை கர்த்தரும் பெரிதும் பயங்கரமான நாள்.
காட்டுவேன்.
சூரியன் இருளாகவும் சந்திரன் ரத்தமாகவும் மாறும். கர்த்தருடைய நாமத்தை தொழுதுகிறவர்கள் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவார்.
அவன் ரட்சிக்கப்படுவார்கள்.
ரட்சிக்கப்படுகிற அனுபவம், ரட்சிக்கப்படுவதற்கு இந்த ஆவியானவரை கொண்டு செயல்படுகிற விதங்கள் ஆச்சரியமானது, அதிசயமானது. இதை தேவன் நிறைவேற்றுகிறார். அப்ப இங்க குடும்பமா பாத்தீங்கன்னா, அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகத்துல முதலாம் அதிகாரத்துல மற்ற ஸ்திரீகள், அதாவது இயேசுவின் தாயாகிய மரியாளும் அப்படின்னு அதுல மென்ஷன் பண்ணியிருப்பாருங்க பாருங்க. முதலாம் அதிகாரத்துல ஸ்திரீகளோடும் 14
அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலும் தரித்திருந்தார்கள்.
மரியாளோடும் சகோதரரும் கூட ஒருமனப்பட்டு ஜபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். ஜபத்திலும் வேண்டுதலிலும் நாம் தரித்திருக்கிற நிலை. அந்நாட்களில் சீசர் ஏறக்குறைய 120 பேர் கூடியிருந்த போது அவர்கள் நடுவிலே பேதுரு எழுந்து நின்று, 120 பேர் சீஷர்கள், தேவனை பின்பற்றுகிறவர்கள், தேவ ஆவியினால் நடத்தப்பட வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். ஆகவேதான் அங்கே அறிவித்தார் யோவான் ஸ்நானகன், எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவர், வல்லவர். பரிசுத்த ஆவியின் நிறைவு என்பது ஒரு மிகவும் ஒரு அமைதியான, சந்தோஷமான ஒரு அமைதியான நிலை அது. எத்தனை பேர் அதை அனுபவித்திருக்கிறோம்? அதை பெற்று நாம் அனுபவிக்கத்தான் இயேசு இந்த உலகத்திலே தேற்றரவாளனை நமக்கு தந்தார்.
அநேக தீர்க்க தரிசனங்களை தீர்க்கதரிசிகளை கொண்டு தன்னுடைய ஆவியினாலே தேவன் வார்த்தைகளை உறுதிப்படுத்தின ஆண்டவர் இன்றைக்கு நாம் ஒவ்வொருவர் மூலமாகவும் அவருடைய வார்த்தையை ஆவியை கொண்டு நம்மை பலப்பட்டு சாட்சிகளாய் வாழ நடத்த அவர் கிருபையுள்ளவராக இருக்கிறார். ஆகவே ஆவியானவருடைய ஆளுகைக்கு நம்மை விட்டுக் கொடுப்போம். இந்த பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்நானம் பெறுகிற அனுபவத்தை நாமும் அடைய வேண்டும். இன்னைக்கு அநேகர் வார்த்தை வார்த்தை என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். அல்லது ஆவியிலே நடத்தப்படுகிற ஒரு அனுபவம். ஆவியானவருடைய கைடு எப்படி கைட் பண்ணுவார் அப்படின்னா, நம்மை எச்சரிப்பார், நம்மை போதிப்பார். பல வசனங்கள் இருக்கிறது. ஒரு சில வசனங்களை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஆவியானவருடைய ஆளுகை ஒரு மனிதனுக்குள்ளே இருக்கும் பொழுது அவன் ஆவியானவராலே கொண்டு போகப்படுவான். போகப்படுகிற இடங்கள் என்னதென்பதை உணர முடியும். இது ஏற்கனவே ஒரு 10 நாளைக்கு முன்னாடி, 5 நாளைக்கு முன்னாடி அப்படிலாம் எச்சரிக்கிறது இல்லை. உடனடியாக உடனடியாக ஒரே ஒரு சம்பவம் ஏற்கனவே நம்ம வாசித்ததுதான். அப்போஸ்தலர் கந்தாகே மந்திரி பிலிப்பு ஆவியானவராலே வனாந்திரத்துக்கு அழைக்கப்படுகிற விதங்களை நாம் அங்கே பார்க்கிறோம். அந்த பகுதியை நம்ம எடுக்கலாம்.
27, 8:27.
8
அந்தபடி அவன் எழுந்து போனான். அப்போது எத்தியோப்பியனுடைய
8ஆம் அதிகாரம் பாருங்க. கர்த்தருடைய தூதன் பிலிப்புவை நோக்கி, நீ எழுந்து தெற்கு முகமாய் எருசலேமிலிருந்து காசா பட்டணத்துக்கு போகிற வனாந்த மார்க்கமாய் போ. 26.
அந்தபடி அவன் எழுந்து போனான்.
அந்தபடி அவன் எழுந்து போனான். அநேக சொல்லுவாங்க, கர்த்தர் சொன்னாருங்க இங்க போக சொல்லி அங்க போக சொல்லி அப்படின்லாம். உண்மையாகவே உணர்த்தி நடத்துகிற ஒரு அனுபவம் அற்புதமானது. கர்த்தருடைய வசனத்தை சாட்சியாக அறிவித்து சொன்ன பின்பு கிராமங்களிலே சுவிசேஷத்தை பிரசங்கித்து எருசலேமுக்கு திரும்பி வந்தார்கள். அந்த வருகிற வழியிலே ஊழியம் நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. இப்போ தெற்கு முகமா எருசலேமிலிருந்து காசா பட்டணத்துக்கு போகிற வனாந்த மார்க்கா போ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நல்ல அட்ரஸ் கரெக்டா சொல்லுவார் பாருங்க.
பழைய உடன்படிக்கையில கர்த்தருடைய தூதன் தேவனே 3 தூதர்கள் வந்தார்கள். அதுல ஒருத்தர் வார்த்தையாகிய தேவன். இந்த தூதர்கள் வந்து பழைய உடன்படிக்கையில பாத்தீங்கன்னா ஆபிரகாமை சந்திக்க வர்றாங்க. கொழுத்த கன்றை அவர்களுக்கு சமைத்து கொடுக்கிறாங்க, சாப்பிடுறாங்க. வார்த்தையாகிய தேவன், யெகோவாகிய தேவன் என்ன பண்ணாரு? அங்கே சாப்பிட்டாங்க. அப்படிதான் வேதம் சொல்லுது. இங்கே பார்க்கிறோம், பின்பு கர்த்தருடைய தூதன் பிலிப்புவை நோக்கி, கர்த்தருடைய தூதன், ஆண்டவர் இந்த உலகத்துல ஊழியத்திற்கு அழைக்கப்பட்ட நோக்கத்துல பாத்தீங்கன்னா முதலாவது சபை பக்தி விருத்தி அடைவதற்கு முதலாவது அப்போஸ்தலர்களை ஏற்படுத்துகிறார். அப்போஸ்தலர்கள் என்றால் தேவனோடு கூட இருந்தவர்கள், அவரை பின்பற்றுவர்களுக்கு சீஷர்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த அப்போஸ்தலர்கள் முதலாவது சபை பக்தி விருத்தி அடைவதற்கு முதலாவது அப்போஸ்தலர்கள், இரண்டாவது தீர்க்கதரிசிகளை, மூன்றாவது போதகர்களையும், பின்பு குணமாக்குற வரங்கள், அந்நிய பாஷைகள், பல்பத பாஷைகள், அதிகாரங்கள், ஆளுகைகள் எல்லாம் சபையில தேவன் ஏற்படுத்தினார் என்று எபேசியர் 4ஆம் அதிகாரத்துல நாம் வாசிக்கிறோம். இங்கே பார்க்கும் பொழுது கர்த்தருடைய தூதர் பிலிப்பு எழுந்து தெற்கு முகமாய் போகிற வனாந்திர மார்க்கமா போ என்றார். அவன் எழுந்து போனான். எல்லா அந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர், பொக்கிஷங்களுக்கெல்லாம் தலைவனாய் இருந்த எத்தியோப்பியனாகிய ஒருவன், இன்னைக்கு இருக்கிற ஆப்பிரிக்கா, ஒருவன் பணிந்து உள்ள எருசலேமுக்கு வந்து போகிறான். ஊருக்கு திரும்பி போகும்போது ரதத்தில் உட்கார்ந்து ஏசாயா தீர்க்கதரிசன ஆகமத்தை வாசித்துக் கொண்டிருந்தான். ஏசாயா தீர்க்கதரிசன ஆகமம் அநேக இடங்களிலே எடுத்து ஆளப்படுகிறதை நீங்க பார்க்கலாம். இயேசு கிறிஸ்து கூட இந்த உலகத்துல இருக்கும் பொழுது ஒரு தேவாலயத்துக்கு, அந்த சினாகோவுக்கு போறாரு, ஜெபாலயத்துக்கு. அங்கே ஏசாயா சுருள் அவருக்கு கொடுக்கப்படுகிறது. அதை எடுத்து அவர் வாசிக்கிறார். 61ஆம் அதிகாரத்தை 63, 61 எடுத்து வாசிக்கிறார். தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க என்னை அவர் அபிஷேகம் பண்ணினார், நொறுங்குண்டவர்களை காயம் கட்ட, குணமாக்க என்னை அபிஷேகித்திருக்கிறார். எடுத்து வாசித்து அவர் உட்கார்ந்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இங்கே கம்ப்ளீட்டா சொல்றது இல்ல, அங்க போங்க அப்படின்றாரு. அதுக்கப்புறம் ஆவியானவர் அந்த வண்டியோட சேர்ந்துக்கோ அப்படின்றார். அப்பொழுது பிலிப்பு ஓடி போய் சேர்ந்து அவன் ஏசாயா தீர்க்கதரிசி ஆகமத்தை வாசிக்கிறதை கேட்டு, நீ வாசிக்கிறவைகளின் கருத்து உமக்கு தெரியுமா என்று கேட்டான். ஒருவன் அறிவிக்காவிட்டால் எப்படி எனக்கு தெரியும் என்று அவன் கேட்க, அவர் சொல்லுகிறார், வாசித்த வேத வாக்கியம் என்னவென்றால், ஒரு ஆட்டை போல அடிக்கப்படுவதற்கு கொண்டு போகப்படுகிற மயிர்கத்தரவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டுக்குட்டியை போல தமது வாய் திறவாதிருந்தார். அவருடைய வம்சத்தை யாரால் சொல்லி முடியும்? அப்படிப்பட்ட வம்சம் அது, பரிசுத்த ஜாதி. எண்ணி முடிய சொல்லி முடியாத அளவிலே அவருடைய வம்சத்தை, அவருடைய திட்டங்களை யார் அறிய முடியும் என்று இயேசு கிறிஸ்துவை குறித்து அவனுக்கு பிரசங்கிக்கிறார். இவ்விதமாய் அவர்கள் வழி நடந்து போகையில் தண்ணீர் உள்ள ஒரு இடத்திற்கு வந்தார்கள். அப்பொழுது மந்திரி, இதோ தண்ணீர் இருக்கிறது, ஞானஸ்நானம் பெறுவதற்கு தடை என்ன என்றார். அப்ப ஆவியானவர் உங்களை நிரப்பி இருந்தால் நீங்கள் அநேகருக்கு ஞானஸ்நானம் கொடுத்து ஆவியானவரால் நடத்தப்படுகிறது உண்மை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். ஆகவே ஆவியானவரால் ஆளுகை என்பது மிக மிக முக்கியம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தன்னுடைய தீர்மானத்திலே சுய நீதியிலே நாம் செல்லாமல் தேவ நீதியிலே தேவனுடைய மார்க்கத்தை தைரியமாய் பிரசங்கித்த ஆதி அப்போஸ்தலர்களைப் போல வைராக்கியமாக, சொன்ன நம்ம பாஷையில சொன்னா திமிரா ஆண்டவருடைய அன்பின் பிரமாணங்களை எடுத்து பேசுகிற அதிகாரம் பரிசுத்த ஆவியினால் நமக்கு அருளப்படுகிறது. இதெல்லாம் அன்னைக்கு ஒலிவமலை காட்சியிலே அற்புதமாக தேவன் அங்கே காண்பித்து உயிரோடு இருக்கிறவராக திருஷ்டாந்தமாக தேவனுடைய ராஜ்யங்களை அவர்களுக்கு அறிவித்ததை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களை, நாமும் பரிசுத்த ஆவியை பெற்று இந்த உலகத்தில் அவருக்கு சாட்சியாக வாழ்ந்து அநேகரை கிறிஸ்து பக்கமாக திருப்புவதற்கு நம் ஒவ்வொருவர் மேலும் விழுந்த கடமை என்று சொல்லப்படுகிற அவருடைய சுவிசேஷத்தை பிரசங்கிப்பது என் மேல் விழுந்த கடமையா இருக்கிறது. ஆகவே நம்முடைய கடமைகளை நாம் நிறைவேற்றுவோம். பரிசுத்த ஆவியை ஒவ்வொரு நாளும் நாம் காத்திருந்து உணர்ந்து அதை அனுபவிக்கிறவர்களாக மாறுவோம். பலனடைந்து சாட்சிகளாய் இருப்போம். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, கொஞ்ச நேரம் உம்முடைய சமூகத்தில் உம்முடைய வார்த்தைகளை நினைவு கூற, பரிசுத்த ஆவியினால் எங்களுக்கு உணர்த்தப்பட்டவைகளை நான் நினைக்க, எண்ணி பார்க்க நீர் எங்களுக்கு தந்த இந்த வாய்ப்புக்காக நன்றி சொல்லுகிறோம். புரிய வேண்டியவைகளை புரிய வைக்கிறவர் நீர், கற்றுக்கொள்ள வேண்டியவைகளை கற்றுக் கொடுக்கிறவர் நீர். நாங்கள் ஒவ்வொரு நாளும் தாகத்தோடு இருக்கிறவர்களுக்கு நீர் ஜீவ தண்ணீரை, ஒருவன் விசுவாசிக்கிற உள்ளத்திலே ஜீவ நதிகள் ஓடும் என்று சொன்னீர். அந்த தாகம், அந்த விருப்பம், அந்த தேடுதல், அந்த ஒரு வாஞ்சை எங்கள் வாழ்க்கையில் அதிகப்படுத்துங்கப்பா. ஒவ்வொரு நாளும் நாங்கள் அவைகளை சிந்தித்து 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 எங்கள் வாழ்க்கையிலே உம்முடைய ஆவிக்குள்ளான நடத்தப்படுகிற அனுபவங்களை எங்களுக்கு தாரும். எங்களை உம்முடைய திவ்ய சுபாவத்துக்கு எங்களை பங்காளிகளாய் நீர் மாற்றுங்க. அதற்காக அருமையான வாக்குத்தத்தங்கள், வேத வாக்கியங்களை எங்களுக்கு தந்திருக்கிறீர். தாவீது ஆவியானவராலே அறிவித்தான். ஆவியானவராலே நடத்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவை போல நாங்களும் நடத்தப்பட எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம். நீங்க ஆளுகை செய்யுங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே, எங்கள் சுய நீதி அல்ல, தேவ நீதி எங்களுக்குள்ளே மாறும்படியா நீர் தன்னை தாமே ஒப்பு கொடுத்தீர். நீர் மரித்து உயிரோடு எழுந்தது நாங்கள் உம்முடைய நீதியிலே வாழ, நீதியின் வசனத்திலே ஒவ்வொரு நாளும் பழக்கம் உள்ளவர்களை மாற உதவி செய்யுங்க. அர்ப்பணிக்கிறோம், ஆளுகை செய்யுங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறேன் பிதா, ஆமென். கர்த்தர் நல்லவர்.